வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். அட்சய திருதியை சித்திரை மாதம் அமாவாசை முடிந்து வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாவது திதி தான் இந்த திருதியை திதி. இந்த சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த திருதியை திதியை அட்சய திருதியை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த அட்சய திருதியை அப்படின்னா மேலும் மேலும் வளர்க அப்படின்னு பொருள். அதாவது இந்து மத வழிபாட்டில் சில விரதங்களையும், அதாவது நட்சத்திரப்படி சில விரதங்களையும் திதிகளையும் நம்ம விசேஷமாக கொண்டாடுறோம். அதில் ஒன்று தான் இந்த அட்சய திருதியை. அதாவது ஒரு புனிதமான நாள், லட்சுமி கடாட்சம் நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அதற்குரிய நேரத்தையும் காலத்தையும் அறிந்து செய்தால் அந்த காரியம் நிச்சயமாக 100% வெற்றி அடையும் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் வாக்கு. அப்போ அந்த நாளையும் நம்ம நேரத்தையும் பிடிச்சி ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் சரி, அதை நம்ம செஞ்சோம்னா வெற்றி அடையலாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த அட்சய திருதியை இந்த வருடம் 10/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள், மகாலட்சுமியினுடைய அருள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த அட்சய திருதியை ஏன் இவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படின்னா, இந்த அட்சய திருதியை அன்னைக்கு தான் காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானுடைய ஆறாவது அவதாரமான பரசுராமர் அன்னைக்கு தான் அவதாரம் எடுக்கிறார். அப்போ பரசுராமருடைய ஜெயந்தி. நமக்கு உணவை கொடுக்கக்கூடிய அன்னபூரணி தாய் பிறந்த நாள் இந்த அட்சய திருதியை.
நாம் புனித நதியாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற அந்த கங்கை நதி இருக்கு இல்லையா? இந்த கங்கை நதி பழங்காலத்தில் பூமியில் கிடையாது. இப்போ இந்த கங்கை ஆகாயத்தில் தான் இருந்தது. ஆகாயத்தில் இருக்கக்கூடிய அந்த கங்கை இந்த அட்சய திருதி அன்னைக்கு தான் பூமிக்கு வந்ததா ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பணத்துக்கு அதிபதி நம்ம குபேரன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த குபேர பட்டணத்தில் தான் செல்வங்கள் நிறைந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது ஐதீகம். அந்த குபேரர் லட்சுமியை வழிபட்ட நாள் இந்த அட்சய திருதியை. ஒரு ஏழை நண்பன் தன்னுடைய சக நண்பனான கிருஷ்ணனை போய் பார்த்து மிகப்பெரிய செல்வந்தனாக ஆன நாள் இந்த அட்சய திருதியை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாள். அப்போ இந்த அட்சய திருதியத்தில் நாம் என்ன செய்தாலும் அது மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். அப்போ அந்த நாட்களில் நம்ம முன்னோர்கள் என்ன செய்ய சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏழைகளுக்கு அரிசி, உப்பு, இந்த மாதிரி உணவுப் பொருள்கள் அவங்களுக்கு தானமாக கொடுக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி வஸ்திர தானம் பண்ணலாம், நீர்மோர். ஏன்னா இந்த சித்திரை மாதம் என்பது வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன் அப்படின்னா இந்த அட்சய திருதி அன்னைக்கு மேசத்தில் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் தன்னுடைய நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் உச்சமாக இருப்பார். இந்த சூரியன் என்பவன் சிவாம்சம் பொருந்தியவர். அதே மாதிரி தாய் பார்வதி தேவியின் அம்சமாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் தன்னுடைய உச்ச வீடான ரிஷபராசியில் அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் அன்னைக்கு உச்சமாக இருப்பார். அப்போ ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த அட்சய திருதியை. அப்போ சிவன் பார்வதி அம்சமாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு பெரிய கிரகங்களும் உச்சமாக இருக்கும் பொழுது இந்த திருதியை நாளில் நாம் செய்யக்கூடிய அனைத்தும் வெற்றி. சமீப காலமாக இந்த தங்கம் வாங்கும் மோகம் மக்களிடையே பரவலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது பெரிய பணக்காரர்கள் இந்த அட்சய திருதி அன்னைக்கு தங்கத்தில் முதலீடு பண்ணி அவங்க சேமிப்பு பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சாதாரண ஏழைக்கு இந்த தங்கம் வாங்குவது மிகவும் சிரமமாக இருக்கும். ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கி நம்மளுடைய பெண் பிள்ளைகளுக்கு ஒரு அணிகலன் செஞ்சு போட்டு நம்ம அழகு பார்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஏங்குவாங்க. தங்கமே அவங்க வீட்டில் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகாது. ஏன்னா பொருளாதார பிரச்சனை இருக்கும். அவங்கெல்லாம் இந்த அட்சய திருதி அன்னைக்கு ஒரு குண்டுமணி தங்கம் வாங்கி வீட்டில் வைத்தால் அவர்கள் வீட்டில் இந்த தங்கம் வளரும், தங்கம் வளரும் அப்படிங்கிறது மேலும் மேலும் அவங்க நகை வாங்குவாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. அப்போ இந்த தங்கத்தை எந்த நேரத்தில் வாங்கலாம், எந்த நேரத்தில் வாங்கி அணிஞ்சால், இப்போ அட்சய திருதி அப்படிங்கிறது காலையில் தொடங்கி மாலை இரவு வரைக்கும் இருக்குது. அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 24 மணி நேரத்தில் நல்ல நேரங்கள் அப்படின்னு சொல்லி சில மணி நேரங்களை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அட்சய திருதி அன்னைக்கு எந்த நேரத்தில் தங்கம் வாங்கி அணியலாம், அப்படி வாங்கி அணியும் பொழுது மேலும் மேலும் அந்த தங்க நகைகள் நமக்கு எப்படி அதிகமாக சேரும் அப்படிங்கிற நேரம் இருக்கும் இல்லையா? அந்த நேரத்தை பற்றி பஞ்சாங்கங்களில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது அட்சய திருதி அன்னைக்கு இந்த 10:30 டு, அதாவது வெள்ளிக்கிழமை வருது. அப்போ 10:30 to 12 ராகு காலம் வந்துடும். இந்த 1 மணி 4 நிமிடத்திலிருந்து, பகல் 1 மணி 4 நிமிடத்திலிருந்து 1 மணி 26 நிமிடம் வரைக்கும் நல்ல நேரம். மாலை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 5 மணியிலிருந்து 5 மணி 56 நிமிடம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அப்போ அந்த இரண்டு நேரங்களில் நாம் தங்கம் வாங்கி அணிந்தால் அது கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். அதே மாதிரி இந்த அட்சய திருதி அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் பண்ணுங்க. ஏன்னா தர்மம் தலை காக்கும், அந்த தர்மம் உங்கள் குலத்தை காக்கும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிவாய நம.